மஹா ஸ்ரீ சூரியக்கவிராயர் கணேஷ் சுந்தரேசன் ஞான மந்திர மென்குரல் அதிர்வில் ஓங்கி ஒலிக்கும் மஹா ஸ்ரீ மகா ஆத்மா. ஞான தானம் செய்திட மலேசிய திருமண்ணிற்கு தமிழ் மணக்கும் நண்பர்களோடு பயணம் மேற்கொண்ட காலம். பத்து நாட்கள் தினம்தோறும் சத்சங்கம் நடத்திய காலம். எல்லா மணித்துளிகளிலும் ஓங்குதலுக்கான உபதேசம் நிகழ்ந்த காலம், நிகழ்த்தப்பட்ட காலம். இது மட்டுமே தீட்சை, நான் மட்டுமே சத்குரு, நானே கடவுள், நானே அவதாரம் என்று ஒடுக்கம் போதிக்கும் மூடர்களை வேர் அறுக்க மலேசிய பயணத்தில் விதை தூவிய காலம். எத்தனையோ பாடல்களை கேட்டிருப்பீர்கள், எத்தனையோ கவிதைகளை கேட்டிருப்பீர்கள். ஆனால் பாடல்களை கவிதையாக வாசிக்கும் ஓர் ஞான அனுபவம் கோலாலம்பூரில் கோலாகலமாய் அரங்கேற்றம் கண்ட காலம். பாடல்கள் என்பது இசை இலக்கண சந்தங்களுக்கு உட்பட்டது. கவிதைகள் என்பது மொழி இலக்கண கட்டமைப்பிற்கு உட்பட்டது. பாடல்கள் என்பது இசை இலக்கண சந்தங்களுக்கு உட்பட்டது. கவிதைகள் என்பது மொழி இலக்கண கட்டமைப்பிற்கு உட்பட்டது. இதனால் ஏற்படும் ஓசை நயம்தான் மொழியையும் ஒலியையும் சிதைக்காத வண்ணம் கால பொக்கிஷமாய் ஓங்கி நிற்கிறது. அந்த ஓங்குதலை உணர்த்தும் புதிய முயற்சியே பாட்டுக்கவி என்னும் பரிணாமம். ஓங்குதலை உணர்த்தும் புதிய முயற்சியே பாட்டுக்கவி என்னும் பரிணாமம் பரிமளித்த காலம். பாடல்களை கவிதையாக வாசிக்கும் ஓர் ஞான அதிர்வே பாட்டுக்கவி. பாட்டுக்கவியாய் அதிர்ந்து கொண்டே இருக்கும் ஞான பிரம்மாண்ட வைப்பே மஹா ஸ்ரீ மகா ஆத்மா. சூரிய பாடல்கள் கவிதா பிரவாகமாய் மலேசிய காற்று மண்டலத்தை கற்கண்டு மண்டலமாய் மாற்றிய காலம்.
அந்த இறந்த காலம் நிகழ்காலமாய் காலம் காலமாய் மகா ஸ்ரீ மகா ஆத்மாவாய் வெளிப்பட்டு கொண்டே இருக்கும் ஞான பிரம்மாண்டத்தின் ஓங்குதல் ரகசியம். இனி உங்கள் செல்களை புதுப்பிக்க செல்லிடப் பேசியான செல்போனிற்குள் அதிர்ந்து கொண்டே இருக்கும் மகா ஸ்ரீ மகா ஆத்மா உணர்ந்தால் சகலமும் சித்தி பெறும். மகா ஸ்ரீ மகா ஆத்மா பாட்டுக்கவி ஐந்து. பல்லவி. ஆத்மா உன் அதிர்வரியா ஆன்மீகம் பேசுகின்றேன். உயிர் உயிர்க்கும் ஆனந்தம் உணராமல் உளறுகின்றேன். ஆத்மா உன் அதிர்வரியா ஆன்மீகம் பேசுகின்றேன். உயிர் உயிர்க்கும் ஆனந்தம் உணராமல் உளறுகின்றேன். யம பயத்தை முன்னிறுத்தி அச்சுறுத்தல் ஆன்மீகம். தங்கத்திலே கோவில் கட்டி ஆடம்பர ஆன்மீகம். தாடி வேஷம் என்று சொல்லி அலங்கோல ஆன்மீகம். சாமி வந்து கூத்தாடி ஆர்ப்பரிக்கும் ஆன்மீகம். யம பயத்தை முன்னிறுத்தி அச்சுறுத்தல் ஆன்மீகம். தங்கத்திலே கோவில் கட்டி ஆடம்பர ஆன்மீகம். தாடி வேஷம் என்று சொல்லி அலங்கோல ஆன்மீகம். சாமி வந்து கூத்தாடி ஆர்ப்பரிக்கும் ஆன்மீகம். மெய்ஞானப் படியேற்றி மெய் அறிவை எனக்கூற்றி உண்மைதனை போதிப்பாய் ஆத்மா ஸ்ரீ மகாத்மாவே. மெய்ஞானப் படியேற்றி மெய் அறிவை எனக்கூற்றி உண்மைதனை போதிப்பாய் மகா ஸ்ரீ மகா ஆத்மாவே. வாழை மட்டை போலிருந்தேன் கரியாக்கி அருள் ஊதி கற்பூரம் போல் மாற்றி கனல் ஏற்று ஆத்மாவே. வாழை மட்டை போலிருந்தேன் கரியாக்கி அருள் ஊதி கற்பூரம் போல் மாற்றி கனல் ஏற்று ஆத்மாவே. சரணம் ஒன்று.
கோவில் கோவிலாகச் சுற்றி தேகமென்ற கோவில் விட்டேன். தர்மத்தோடு கர்மம் செய்து ஆத்ம ஞான தீட்சை விட்டேன். மற்றவர்க்கு தொண்டுகள் செய்து சுயம் உணரா ஸ்ருதி விட்டேன். கற்றதெல்லாம் சொல்லிச் சொல்லி கற்கும் நிலை கலை விட்டேன். கோவில் கோவிலாகச் சுற்றி தேகமென்ற கோவில் விட்டேன். தர்மத்தோடு கர்மம் செய்து ஆத்ம ஞான தீட்சை விட்டேன். மற்றவர்க்கு தொண்டுகள் செய்து சுயம் உணரா ஸ்ருதி விட்டேன். கற்றதெல்லாம் சொல்லிச் சொல்லி கற்கும் நிலை கலை விட்டேன். ஆணவத்தின் திமிர்தான் ஏற ஆண்டவனே நான்தான் என்று பீடம் ஒன்றில் என்னை வைத்து பெரும் கூட்டக் கடல் கண்டேன். கடலில் மூழ்கி கரை காணாமல் நானும் கெட்டு உலகம் கெடவே நின்ற என்னுள் மெய்ஞானத்தின் உண்மை சொன்ன ஆத்மா வாழ்க. நானும் கெட்டு உலகம் கெடவே நின்ற என்னுள் மெய்ஞானத்தின் உண்மை சொன்ன மெய் ஆத்மா வாழ்க வாழ்கவே. ஆத்மா உன் அதிர்வறிந்தேன், ஆழ்ந்த மௌனச் சுகம் உணர்ந்தேன். ஆத்மா உன் அதிர்வறிந்தேன், ஆழ்ந்த மௌனச் சுகம் உணர்ந்தேன். உயிர் உயிர்க்கும் ஆனந்தம் சொல்வதல்ல என உணர்ந்தேன். ஆத்மா உன் அதிர்வறிந்தேன், ஆழ்ந்த மௌனச் சுகம் உணர்ந்தேன். உயிர் உயிர்க்கும் ஆனந்தம் சொல்வதல்ல என உணர்ந்தேன்.